ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி. எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு ஒடிசாவில் எந்த மாதிரி தீபாவளி நாள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப தலையில் துணி போட்டிருக்கேன்னா, இன்றைக்கி யார் வந்திருக்காங்கன்னா, இன்றைக்கி வந்து அண்ணியோட அண்ணா வந்திருக்காங்க. அதனால தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு வயிறு விழுந்து சரியாயிட்டு ரெண்டு நாளாக உண்மையில நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நேற்று இன்றைக்குமே ரெண்டு நாளாக நல்லா சாப்பிட்றேன். ரெண்டு போயிருந்தேன். நான் அன்றைக்கி கொடுத்த மெடிசன் வந்துட்டு எனக்கு கரெக்டாக இந்த மெடிசன் தான் எனக்கு கரெக்டாக சரியாக இருக்குது. தீபாவளி அதுமா எனக்கு அந்த மாதிரி உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னா, இந்த டைமில் எனக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் சொல்கிறேன், எனக்கு உண்மையில சந்தோஷமாக இருந்துச்சு. நான் நல்லா ஆகிட்டேன் நான். சரி ஓகே, வந்தாலும் வருவாங்க. ஏன்னா இப்போ கிளம்ப போகிறாங்க, அப்போவே வந்துட்டாங்க. மழை வர போகுது, இடி இடிச்சிட்டு தான் இருக்குது. பூவா முழிச்சுட்டான். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பூவாவோட தீபாவளி ட்ரெஸ்ஸு. காலையில் வந்துட்டு நேரமாக எழுந்திரிச்சி இவங்க இங்கே வந்துட்டு எண்ணெய் தேய்ச்செல்லாம் குளிக்க மாட்டாங்க. ஆனால் நானும் பூவாவும் மட்டுமே நாங்கள் குளிச்சிட்டோம். சீக்கிரமாகவே எழுந்திரிச்சி பூவாமே ட்ரெஸ் போட்டான். இதுதான் நான் வந்துட்டு பூவாவுக்கு வந்து சிம்பிளாக தான் எடுத்தேன். ஏன்னா பூவாவுக்கு ட்ரெஸ்ஸு நிறையா இருக்குது. எல்லாமே பெரிய ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுனால இப்போதைக்கு போட முடியாது. கொஞ்சம் பெரிய வயசு ஆனதுக்கப்புறம் போடலாம். அந்த ட்ராயர் வந்து பூவாவுக்கு எடுக்கலை. இந்த ஃபேண்ட்டு புதுசாக இருந்துச்சு, இந்த ஃபேண்ட்டு போட்டு விட்டேன். பூவாவுக்கு இது ரெண்டுமே மேட்சாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. சரி இன்றைக்கி இதை போட்டுக்கிட்டுன்ட்டு நான் விட்டுட்டேன். நல்லா தான் இருக்குது பூவாவுக்கு. ஆனால் இதோட ஷர்ட் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அந்த இதோட ஷர்ட் போடலை. இந்த ஃபேண்ட்டுக்கு ஷர்ட்டுக்கு கரெக்டாக இருந்துச்சு பூவாவுக்கு. வளையல் இல்லைன்னு சொல்லியிருந்தேனே, போய் வளையல் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு நல்ல நாள் அதுவுமா வந்துட்டு வளையல் மாற்றுவாங்க இங்கே. அதுமாரி தான் நானும் வளையல் மாற்ற போகிறேன். என்னோடய வளையலெல்லாம் பழசாக போச்சு, எக்ஸ்ட்ரா என்கிட்ட வளையல் இல்லை. இப்படி தான் நம்ம வளையல் வாங்கி போடணும். இங்கே இருக்கு பாருங்கள், இது தாங்க மெயினான உள்ள வளையல். மேரேஜ் ஆகும்போது இந்த வளையல் தான் போட்டு விடுவாங்க நமக்கு. இந்த வளையல் வந்துட்டு ஒன்று ஒன்று போட்டாலும் ப ஒன்று ஒன்று போட்டுக்கலாம். மற்ற வளையல் டிசைன் வளையல் வந்துட்டு எத்தனை நாள் நம்ம போட்டுக்கலாம். நம்ம இதுக்கு வந்துட்டு குங்குமம் வச்சுக்கலாம். நம்ம எப்போவுமே வந்துட்டு நம்ம எப்படி மாங்கல்யம் நம்ம ஊரில் வந்துட்டு தாலி மாங்கல்யம் இருக்குல்ல, அதுக்கு எவ்வளோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அது மாதிரி வந்து இதுக்கும் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நம்ம இதுக்கு பொட்டு வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு இது வந்து ஸ்டோனு தான், ஆனால் போகாதுங்க. உள்ளாரையே இருக்குது ஸ்டோனு, வெளியில் இல்லை. ஆனால் பார்க்குறது வெளியில் இருக்கிற மாதிரி தானே இருக்குது, ஆனால் உள்ளாரையே இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது ரொம்ப. இது வந்து ஸ்டோனெல்லாம் கொட்டி போகாது. வளையலில் நிறைய நிறைய வளையல் எப்படியோ போடுவாங்க, ஆனால் அதெல்லாம் எனக்கு தெரியாது. இங்கேயுமே இந்த ஒயிட் கலரில் வந்து சங்கு வளையல்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் போடுவாங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு அதெல்லாம் தெரியாது. எனக்கு விருப்பப்பட்டது எனக்கு இப்படி தான் போடணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் போடுறேன். நான் நிறைய பேர் நான் அவங்க கையை பார்ப்பேன் எந்த மாதிரி போட்டிருக்காங்கன்ட்டு. எனக்கு அப்போயுமே எனக்கு இந்த வளையல் எப்படி போடுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. எனக்கு யாரும் சொல்லவும் இல்லை. இதில் ப்ளைன் வளையலை வந்துட்டு ரெண்டு வளையல் மிக்ஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒன்று போட்டாலும் போதும், ஆனால் நான் ரெண்டு போட்டிருக்கேன்.
நான் போட்டுட்டேன் பாருங்கள் கையில் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா ரெட் கலர் தான் நம்ம வளையல் போடணும். இது வந்து பழைய வளையல், முன்னாடி நான் போட்டிருந்த வளையல். இதுவே நல்லா தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இது கொஞ்சம் அந்தளவுக்கு புதுசாக இல்லை, பழசாக போயிடுச்சு. அதனால தான் கழட்டிட்டேன். இருந்தாலும் இந்த வளையல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பச்சரிசி சாதம் தான். ஏன்னா இன்றைக்கி பச்சரிசி சாதம் தான் செய்வாங்க. இன்றைக்கி வந்து தீபாவளிங்கிறத விட அமாவாசை, அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி திங்கள்கிழமைங்கிறதுனால அண்ணியெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அதனால் பச்சரிசி சாதம் தான். இதில் சாப்பாட்டில் இஞ்சி போட்டு தான் சமைப்பாங்க. சாப்பாட்டில் இஞ்சி உப்பு ரெண்டுமே போட்டு தான் சமைப்பாங்க. இலையில தான் சாப்பிடணும், இலையில தான் தருவாங்க. இன்றைக்கி அண்ணியெல்லாம் வந்துட்டு விரதம் இருப்பாங்க. ஈவினிங் டைம் தான் சாப்பிடுவாங்க. சாம்பார், அப்புறம் வந்து கீரை பொரியல் தான். பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் பொரியல் வச்சுருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம். அடுத்து வந்து இது என்னென்னா, இது வந்து ஸ்வீட் செய்ய போகிறாங்க. இது வந்து பச்சரிசி மாவு தான். பச்சரிசி மாவு அண்டு ரவை தான். இது வந்துட்டு நல்லா வறுத்து வேக வச்சாங்க. இப்போ அடுப்பில் போட்டு வேக வச்சு இதை இறக்கி வச்சு ஆற வச்சுருக்காங்க. இது வந்து ஆற வச்சு நல்லா பிசைஞ்சி நல்லா இந்த மாவு பிசைவாங்க, சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டாங்க. அதை பிசைஞ்சி வந்துட்டு உருட்டி வச்சுட்டாங்க. அதை இங்கே உள்ள பட்டாசு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து கம்பி மத்தாப்பு. நம்ம ஊரில் கம்பி மத்தாப்புன்னு சொல்லுவோம் போல், அதுதான். ஆனால் இது கம்பி மத்தாப்பு இல்லை, இது குச்சி தான். இது கம்பி கிடையாது, இது குச்சி தான். இது வந்து நல்லா இல்லை. இது வந்துட்டு நான் எப்படின்னா அது நல்லாயிருக்கும் நம்ம தமிழ்நாட்டில் அந்த மத்தாப்பு, கம்பி மத்தாப்பு. இது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்துட்டு எப்படியோ என்னது அந்த தீப்பெட்டியில் ஒரு ஒரு மத்தாப்பு இருக்கும்ல, சின்ன மத்தாப்பு, அது மாதிரி தான் எரிஞ்சிட்டு போகுது பாருங்கள். மருந்து இதில் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்காங்க. குச்சி தான் பெருசாக இருக்குது. நல்லா இல்லை வெடிக்கிறதுக்கு. நான் வெடித்து பார்த்தேன். இதை நான் வந்து வெடித்து காமிச்சு பார்த்தேன் பூவாவுக்கு என்ன பண்ணுறான், பயப்படுறானா என்னன்ட்டு. அடுத்து வந்து உளுந்து தான் ஊற வச்சாங்க, அரைக்கிறாங்க. இது எதுக்குன்னா, இதுவுமே ஏதோ ஒரு ஸ்வீட் செய்கிறதுக்கு தான் பண்ணுறாங்க அண்ணி. இந்த உளுந்தை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. இதில் வந்துட்டு ஜீரகம், வரமிளகா, அப்புறம் அந்த இஞ்சி இதெல்லாம் போடுறாங்க. இதை போட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. இங்கே இருக்கிறது என்னென்னா, இங்கே இருக்கிறது வந்துட்டு பால் இருக்குல்ல, பால் வந்துட்டு வே காய்ச்சி இது வந்துட்டு முறிய வச்சுருக்காங்க. இது வந்து பாலாடை பன்னீர்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. இதில் வந்துட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னா, அந்த மாவை பிசைஞ்சு வச்சுருந்தாங்கல்ல, அந்த மாவை பிசைஞ்சு வச்சதில் வந்துட்டு இந்த ப பன்னீரோட என்ன பண்ணுறாங்கன்னா, இதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. புழிஞ்சு எடுத்துட்டு இதில் வந்துட்டு சர்க்கரை, தேங்காய் இதை ரெண்டுமே போட்டு இதை இது கூட நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க.
பிசைஞ்சு வச்சுருந்த மாவை பாருங்கள். இந்த மோதகத்துக்கு செய்வாங்கள்ல அந்த மாதிரி செஞ்சு இந்த பன்னீர்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்கள சர்க்கரை தேங்காய்லாம், அதை உள்ளார வைக்கிறாங்க பாருங்கள். அதை உள்ளார வச்சு இதுமாரி உருட்டி எடுத்துக்கிற உருட்டியும் செய்கிறாங்க. அந்த மாதிரி அம்மா செய்கிறது வந்துட்டு அந்த மோதகம் மாரி செய்கிறாங்க. இதை என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி தான் செய்கிறாங்க. பக்கத்து வீட்டில் ஒரு ஒரு ஆண்டி வந்தாங்க, அவங்களுமே இதை செய்கிறாங்க. இங்கே வந்துட்டு எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் எதாவது செய்கிறதா இருந்தாலுமே சரி, நம்ம வீட்டில் மட்டும் செஞ்சாலும் எல்லாருக்குமே நம்ம கொடுப்போம். அதுக்காகத்தான் இப்போ நிறையா தான் மாவு எடுத்து செஞ்சுருக்காங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும், அதனால தான். அந்த நம்ம இட்லி பானையில் நல்லா விட்டு வேக வச்சு இது ஒரு இது ஒரு வகையான மோதகம் தான் சொல்லுவாங்க. இது என்ன ஸ்வீட்டுலாம் எனக்கு பேர் தெரியலை. ஆனால் இங்கே எல்லாத்துக்குமே ஒரே பேர் பித்தாங்கிறாங்க. அதுதான் இது. எல்லாத்துக்குமே இதே ஸ்வீட்டு தான் செய்கிறாங்க. ரொம்ப போர் அடிக்குதுங்க, ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தீபாவளி ஸ்வீட்டெல்லாம் நிஜமாக சொல்லப்போனால். இங்கே இருங்க இவ்வளவு செஞ்சுட்டாங்க. அம்மா தான் ரொம்ப செஞ்சிகிட்ருந்தாங்க. ஏன்னா நான் வந்து நான் செய்யக்கூடாது, இல்லைன்னா நான் வந்து நானும் செஞ்சுருக்கலாம். அம் அண்ணி தான் இன்றைக்கி சாமியெல்லாம் கும்பிடணும், நான் கும்பிடக்கூடாது. இங்கேயுமே அந்த சாமிக்கு வந்து மோதகத்தை எடுத்து வச்சு சாமி கும்பிட்றாங்க பாருங்கள். இங்கே ஃபஸ்ட்டு இந்த இந்த சாமிக்கு தான் ஃபஸ்ட்டு கும்பிட்றாங்க. கும்பிட்டுட்டு அண்ணி வந்து எதுக்கு நெய் எடுக்கிறாங்கன்னா தீபம் தீபம் போடணும்ல, அதுக்கு தான். நான் வந்து போடக்கூடாது, அண்ணி தான் இன்றைக்கி போட போகிறாங்க. இன்ன இங்கே வந்துட்டு ராவணன் பொம்மை வந்துட்டு எரிக்க போகிறாங்க. ராவணன் பொம்மை பசங்கள்லாம் சேர்ந்து செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்களேன். இன்றைக்கி ஏன் ராவணன் பொம்மை வந்துட்டு இன்றைக்கி எரிக்கிறாங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு வந்துட்டு ராவணனை கொன்னுட்டு ராமர் வந்து அயோத்தி வீட்டுக்கு போனாராம் அயோத்திக்கு. அந்த நேரத்தில் வந்துட்டு தீபமெல்லாம் ஏற்றி எல்லாருமே வரவேற்றாங்களாம். அதனால தான் இன்றைக்கி தீபம் ஏற்றுவாங்களாம் அப்படிங்கிறாங்க ஒடிசாவில். இதுதான் ஐதீகமாக. ஆனால் எதனால தான் தீபம் ஏற்றுனாங்கன்னு நானும் இதனால் புரியாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் கேட்டேன் ஸ்வயன்கிட்ட, இதனால தான் தீபம் ஏற்றுறாங்க, ராமரை வரவேற்கிறாங்க வீட்டுக்கு, அதனால தான் ரொம் தீபம் ஏற்றுறாங்க. ஏன்னா ராமர் வந்து ரொம்ப நாளாக வனவாசம் போய் ரொம்ப காட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தார். வீட்டுக்கு அயோத்திக்கு வரும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும் எல்லாருக்கும். அந்த ஒரு ஞாபகமாக தான் எல்லாருமே தீபம் ஏற்றுறாங்களாம். இங்கே இங்கே ராமர் பொம்மையை சாரி ராவணன் பொம்மையை வந்துட்டு சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு தலை வைக்கலை, தலை இனிமேல் தான் செய்வாங்க. இந்த பசங்க ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. பூமாமே விளாண்டுட்டு இருந்தான் அவங்க கூட. அண்ணி வந்து தீபம் ஏற்ற போகிறாங்க. நான் தான் ஆசை ஆசையாக தீபம் வாங்கிட்டு வந்தேன். நான் தீபம் ஏற்றுறதுன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வாங்கிட்டு வந்தேன், என்னால் போட முடியலை. அண்ணி தான் போடுறாங்க பாருங்கள். அண்ணிக்குமே செம்ம வேலை. என்னால் எந்த வேலையுமே இப்போதைக்கு நான் செய்ய முடியாது. ஏன்னா எல்லாமே சாமி கும்பிட்ற மாதிரி சாமிக்கு செய்ய வேண்டிய பொருளாகவே இருக்குது. அதனால் நம்ம இதில் நம்ம எதுவுமே கலந்துக்கக்கூடாது. அதனால் நான் எதுவுமே இதில் கலந்துக்கல. அண்ணி தான் எல்லாமே தீபமெல்லாம் வச்சுட்டு வந்தாங்க. நான் தான் சொல்லிகிட்டு இருந்தேன், அண்ணி இங்கங்கே வைங்க அண்ணி அப்படின்னேன்.
இது இப்படித்தான் நம்ம ராமரை வந்துட்டு வரவேற்பாங்களாம். ஏன்னா அயோத்தியில் அப்படி தான் வரவேற்றாங்களாம் ராமாயணத்தில். எல்லார் வீட்லேயுமே தீபம் வச்சு அதே அந்த நாள் தான் இந்த நாளாம் அது மாரி தான் வைக்கிறாங்க. மேலே வந்து நம்ம நல்லா வீடு வந்துட்டு நல்லா நம்ம ஃபினிஷ் பண்ணியிருந்தோம்னா வீட்டு மேலே மாடி மேலெல்லாம் வச்சு அழகாக இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம வீட்டில் இன்னும் வீடு ஃபினிஷ் பண்ணாதனால அண்ணி சும்மா மேலே தான் வச்சுட்டு வந்திருக்காங்க. வீட்டில் தீபம் மட்டும் வைக்க மாட்டாங்களா, மேலே வந்து லைட் இருக்குல்ல, சீரியஸ் பல்புன்னு சொல்லுவாங்களாம், அந்த பல்பெல்லாம் வைப்பாங்க எல்லார் வீட்லேயுமே. நம்ம வீட்டில் வைக்கலை. இங்கே இருங்க பசங்களை பாருங்கள், இந்த தீபம் வச்ச உடனே இந்த தீபத்தில் வந்து வெடி போடுறாங்க. இதில் வச்சு வச்சு வெடியை போட்டு போட்டு கொளுத்திட்டு இருந்தாங்க. ஏய் தீபத்தில் நம்ம வெடி போடக்கூடாதுடா அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் அவங்க பேச்சு கேட்கல. அவங்க நல்லா ஜாலியாக இங்கே வந்துட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. பூவாவுக்குமே இங்கே வெளியில் நல்லா விளாண்டுட்டு இருந்தான். ஆனால் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு புகை அதிகமாகிருச்சு ரொம்ப. ஏன்னா இது இது இதுக்குள்ளேயே புகை சுற்றிட்டே இருக்குது, வெளியில் போக முடியாமல். எனக்கே ரொம்ப டஸ்ட்டானது மாதிரி இருந்துச்சு. பூவா வந்துட்டு வெளியில் கொண்டுட்டு வரவே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அவன் வெளியில் வந்துகிட்டே இருக்கிறான் பாருங்கள். நம்ம உள்ளேயும் வச்சுக்க முடியாது, ஏன்னா பசங்க எல்லாருமே நிற்கிறதுனால பூவாவுக்கு வர ஆசை வரும், அதனால தான். அடுத்து வந்து ராவணன் பொம்மையை வந்துட்டு எரிக்க போகிறாங்க. ஆனால் வந்துட்டு தோனி வந்து நல்லா பட்டாசு வெடிச்சிட்டு இருந்துச்சு ரோட்டில். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் பரவாயில்ல, நான் கூட எப்படியோ நினச்சேன். ஆனால் இந்த டைம்லாம் போன டைம்லாம் நான் இல்லை, அதுக்கு மொதல் டைம் தான் இருந்தேன். பட்டாசுலாம் செம்மையாக வெடித்தாங்க. வெடிச்சிட்டு நைட்டு ஃபுல்லாக அங்கே தூங்கவே விடலைங்க. நைட்டு ஃபுல்லாக வெடி போட்டுகிட்டே இருந்தாங்க. பூவாமே நைட்டு தூங்க விடல. தீபாவளி முடிஞ்சுமே போட்டுட்ருக்காங்க. செம்மையாக வெடி போட்டாங்க, நல்லா தான் இருந்துச்சு. பசங்கள்லாம் பாருங்கள் எப்படி சந்தோஷமாக தீபம். நம்ம வீட்டால் தான் எல்லா பசங்களும் வந்துட்டாங்க. ஏன் நம்ம வீட்டால் வந்தாங்கன்னா, நம்ம வீட்டில் தான் ராம் ராவணன் பொம்மை வச்சுருந்ததுனால எல்லாருமே நம்ம வீட்டால் வந்து பட்டாசு போட்டு வெடிச்சிட்டு இருந்தாங்க. பார்க்குறதையும் சந்தோஷமாக இருந்துச்சு. தோனியுமே போட்டு வெடிச்சிட்டு இருந்துச்சு. ஒரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டாங்க, நீங்கள் மட்டும் ஏன் தனியாக வந்துட்டு பட்டாசு போட்டுட்ருக்கிறீங்க, கம்பெனிக்கு ஆள் இல்லையான்னு. கம்பெனிக்கு எல்லாருமே இருந்தாங்க. இவ்வளோ பேர் எல்லாருமே நாங்கள் ஜாலியாக தான் போட்டோம். ஆனால் வீடியோவுக்கு யாரும் வரல. நான் மட்டும் தான் இது வந்து ஒரு ஷார்ட்ஸாக போடணும்னு நான் வீடியோ எடுத்தேன். மற்றபடி யாரும் வீடியோவுக்கு வரல. எனக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இது எதுக்கு அண்ணிங்க சாணி மொழுகுறாங்கன்னா, இங்கே தான் நம்ம நைட்டு பூஜை பண்ண போகிறோம். இந்த பூஜை யாருக்கு பண்ண போகிறோம்னா, இந்த பூஜை வந்துட்டு இறந்து போனாங்கல்ல அவங்களுக்கு இந்த பூஜை பண்ண போகிறாங்க. அப்போ தான் பாருங்கள், பச்சரிசி மாவில் வந்துட்டு ஏதோ அது கோலம் கிடையாது, அது ஒரு ஒரு இது, அது எதுன்னு தெரியலை. ஆனால் பச்சரிசி மாவில் தான் அப்போ தான் போட்டாங்க. போட்டுட்டு வந்துட்டு அண்ணி வந்து அதில் வந்து என்ன வச்சாங்கன்னா, அரிசி அரிசி பருப்பு, அப்புறம் வந்துட்டு மஞ்சள் பொடி, சீரகம், அந்த மாதிரி வீட்டில் உள்ள வந்துட்டு நம்ம என்ன என்ன யூஸ் பண்ணுறோம்ல அதெல்லாம் வச்சு அண்ணி வந்து பாருங்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். உப்பு அந்த கட்டத்துக்குள்ளே வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்துட்டு இறந்தவங்களுக்கு இந்த பூஜை. அன்றைக்கி அமாவாசையில் அவங்களுக்குமே இந்த பூஜை பண்ணுறாங்க. அம்மா குங்குமம் வைக்கிறாங்க. நான் வேடிக்கை தான் பார்த்தேன், இல்லை எதுவுமே பண்ணக்கூடாது.
இது வந்துட்டு நான் போன வருஷம் அங்கே இல்லை, இந்த பண்ணுனாங்களா என்னென்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் இங்கே பாருங்கள், இது ஒரு இது ஒரு மூலிகை என்னென்னு தெரியல. ஆனால் எல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. அந்த சாமி சாமிங்கிற இந்த பூஜை பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்காங்க. இந்த அம்மா கொண்டு வந்திருக்கிறது என்னென்னா, இந்த கம்பில் வந்துட்டு நெய் நூல் நூலை பஞ்சு வச்சு அது மேலே வந்து நெய் தடவி இருந்தாங்க. நெய் தடவி அந்த கம்பில் வந்துட்டு நம்ம வந்து தீபம் கொளுத்துறதுக்கு அதை ரெடி பண்ணுனாங்க அம்மா.
ଚକଟି ଦଉନ, ସେ କଣ ହଉଛି? ଚକଟି ଦଉନ ତାକୁ।
ପାଣି ବୁଲାଅ। ତାରିଖ ପରା କହିଲ।
போ செய் பூவா, போ செய் செய் பூவா. அம்மா வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த தீபத்தில் வந்து விளக்கு விளக்கு கொளுத்துறாங்க. இது வந்து நெய்யில் தடவணும்னு சொல்லியிருந்தேன். அந்த கம்பு, அது கம்பு மேலே வச்சு கொளுத்துறாங்க பாருங்கள். இது வந்துட்டு அப்பா ஒரு கையில் ஒரு குச்சி வச்சுருக்காங்கல்ல, அது குச்சி இல்லை, அது வந்துட்டு சணல் இருக்குல்ல, சணலோட கம்பு தான். இந்த கம்பை இப்படி கொளுத்தி அதை வந்துட்டு யார் பண்ணுவாங்கன்னா, இந்த வீட்டில் உள்ள ஆம்பளைங்க தான் பண்ணுறாங்க, பொம்பளைங்கெல்லாம் யாரும் பண்ணக்கூடாதான். இந்த மாதிரி கொளுத்திக்கிட்டாங்க அந்த சணல் கம்பை. இந்த சணல் கம்பு வந்து நான் பார்த்தேன் மார்க்கெட்டில் அங்கங்கே நிறைய விற்றுட்டு இருந்துச்சு. நான் கூட கேட்டேன், இது என்ன தீபாவளிக்கு எல்லோரும் வாங்குவாங்க இது சணல் கம்பு அப்படின்னாங்க. இங்கே பாருங்கள், அப்பா கொளுத்திட்டுருக்காங்க. அப்புறம் தோனி வந்துருச்சு, இது பட்டாசு போட்டுட்டு இருந்துச்சு, அதுவும் வந்துருச்சு. இது வந்துட்டு ஆம்பளைங்க பூவா தோனி அப்பா மூணு பேரும் தானே, அவங்க மூணு பேருக்குமே அப்பா வந்து கொடுப்பாங்க.
ଭାଇ ଦଉଛି, ଡାକେ ଭାଇ ସାଙ୍ଗେ ଡାକେ ଡାକେ।
ସେଇଠି ତାର ପାରିବୁନା କଣ ସେଠି ତାର ଅଛି ବାପାକୁ। ଏପଟେ ମୁଦା ଖତ ଗୋବର ଖତ ନେବ ନା ସେଠି ଖତ ନେବ?
ଡାକୁନୁ ପୁଅ, ଭାଇ ଡାକୁଛି।
அப்பா வந்துட்டு எதோ மந்திரம் சொல்லி மேலே காமிச்சு காமிச்சு எதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்துட்டு பெரிய இறந்தவங்களுக்கு தான் அந்த பூஜை பண்ணுறது. அவங்கள்ட்ட தான் இந்தமாரி காமிச்சு காமிச்சு ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை பிரியங்கா வந்து எதோ கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தா, அதான் நான் சிரிச்சிட்டு இருந்தேன். இது வந்து வெளியில் மறுபடியும் வெளியில் போய் பண்ணுனாங்க. வெளியில் போயிட்டு அதே மாதிரி அதே மாதிரி பண்ணுனாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது நிஜமாலுமே எனக்கு சிரிப்பு தாங்க வந்தது. எனக்கு நான் சிரிச்சிட்டு தான் நின்னேன். இந்த மாதிரி பூஜையை நான் பார்த்ததே இல்லை. நான் இப்போ தான் நான் பார்க்குறேன். நம்ம தமிழ்நாட்டில் கூட அந்த மாதிரி நான் பூஜை பார்த்ததில்ல. ஆனால் இந்த பூஜையெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது தான், நமக்கு தெரியறதில்ல. அடுத்து அண்ணி எங்கே போகிறாங்கன்னா, இப்போ இறந்தவங்களுக்கு வந்துட்டு இப்போ நம்ம ச பூஜை பண்ணோமா, அவங்களுக்கு இந்த செஞ்சு வச்சுருந்தோம்னா ஸ்வீட்டு, அதை நம்ம இப்போ வந்துட்டு இந்த இறந்தவங்களுக்கு நம்ம வச்சுட்டு வரோம். வெளியில் தான் சாமி வச்சு கொடுப்பாங்க. நாய் உடனே நின்றுட்டு இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நாங்கள் வந்துட்டு அங்கே பாருங்கள் பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க. இங்கே ராவணன் பொம்மையை எரிக்க போகிறாங்களா, அதுக்காக வந்துட்டு எல்லாருமே வந்திருக்காங்க பாருங்கள். இங்கே வந்துட்டு பக்கத்தில் பக் பக் நம்ம பக்கத்து வீடுல கொஞ்சம் தூரம் போகிற பால்வாடி இருக்குல்ல, அங்கே உள்ளவங்கெல்லாம் இங்கே வந்திருக்காங்க.
ହାଇ।
நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன், எல்லாருக்குமே தெரியும்.
ଆମର ଏଠି ରାବଣ ପୋଡି ହଉଛି। ଚାଲ ଛିଡା, ଆଗଟା ଆଗଟା ଦେଖିଦେଲ
ஆ ஆ
ଯା।
ஹாய் சொல்லு, ஹாய் போடா, ஹாய் போடா.
ହାଇ ହାଇ କରିଦେ, ହାଇ କରିଦେଲୁ, ହାଇ କରିଦେଲୁ, ହାଇ ହାଇ କରିଦେ, ହାଇ କରିଦେଲୁ, ହାଇ କରିଦେ।
ம்,
ନମ ନମ କରିଦେ, ନମ କରିଦେଲୁ।
Super super.
ଆସ ଝିଅ। ଏଇ ଗୋଡ ଛିଣ୍ଡ, ଗୋଡ ଛିଣ୍ଡ, ଗୋଡ ଛିଣ୍ଡ। ନମ କରିଦେ, ଗୋଡ ଛିଣ୍ଡ। ଭଲ ପିଲାଟି, ଭଲ ସୁନା ପିଲାଟି, ଗୋଡ ଛିଣ୍ଡ।
ம் ராவணன் பொம்மையை கொளுத்துறதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பாருங்கள், அது எப்படி கொளுத்துறாங்கன்னா, ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே வந்துட்டு மருந்து தாங்க. உள்ளே இருக்கிறது எல்லாமே வெடி மருந்து தான். வெடி மருந்து உள்ளார வச்சு தான் செட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி எரிஞ்சிருச்சுன்னு கொளுத்தி விட்டு ஓடிட்டாங்க எல்லாருமே. எப்படி எரியுதுன்னு பாருங்களேன். உள்ளே வந்து பாம் வச்சுருந்தாங்க, டமால் டமால்னு வெடி. இங்கே பாருங்க, இதில் வந்துட்டு டீசல் வேறு ஊற்றுனாங்க. டீசல் எரியலைன்னு டீசல் ஊற்றியும் அது பாட்டுக்கு எரியுது. தோனி ரொம்ப வந்துட்டு பயப்படாமல் வந்துட்டு கையில் டீசல் பாட்டிலோட ஊற்றுனுச்சுன்னா எது எப்படி எதிர்த்து தான் வரும் அந்த தீ. அது தெரியலை. ரொம்ப சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தேன் நான் தான், தோணி வந்துரு வந்துருன்ட்டு. இருந்தாலுமே அது வந்து அது திரும்ப திரும்ப வந்து அணைஞ்சிருச்சு, எரியவே இல்லை பாருங்கள். அணைய அணைய இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டீசலாக தான் ஊற்றுறாங்க. அதில் தூக்கி தூக்கி பாம்பை போடுறாங்க. பயங்கரமாக வெடி சவுண்டு. எனக்கு பயமாக இருந்துச்சு, எனக்கு பயமாக இருந்துச்சு. எல்லாருமே தூரமாக தான் நின்றுட்டு இருந்தாங்க. தோனி மட்டும்தான் பேச்சை கேட்காம அங்கே போய் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்துச்சு. அப்புறம் பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுமே ஒவ்வொரு பாம்பை தூக்கி தூக்கி போட்டு இதுமாரி வெடிச்சிட்டு இருந்தாங்க. இப்படி இதில் தான் வெடியை போட்டு கொளுத்துறாங்க அவங்க. பாருங்கள் எப்படி எரிஞ்சிட்ருக்குன்ட்டு. அது வந்துட்டு பாம்பு தூக்கி போடுறாங்களா, அந்த பாம்பு என்ன ஆகுதுனாக்க அதுக்குள்ளே தீக்குள்ளே போக மாட்டேங்குது, ஓரமாக போயிடுது. ஓரமாக போகிறதுனால வந்துட்டு என்ன ஆகுனா அது வெடிக்காமல் அப்படியே இருக்குதா, திரும்ப போய் எடுக்கிற மாதிரி தான் வரும். ஏன்னா அது எடுக்க போகிற நேரத்தில் வெடிச்சிருச்சுன்னா அதுவும் ஒரு பயம்தான். இது சேஃப்டியே இல்லாமல் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் தான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன், இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னுட்டு. அதுலேயுமே பாருங்கள், ராவணன் பொம்மை தலையை எரிக்கலைங்க, தலை தனியாக விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் அதையும் போட்டு தூக்கி போட்டு எரிச்சிட்டு இருந்தாங்க. இதுதான் இங்கே உள்ள வந்துட்டு தீபாவளியோட ஃபெஸ்டிவல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள். உண்மையிலே எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டோட ஃபெஸ்டிவலோட தீபாவளியோட இங்கே தீபாவளி ஃபெஸ்டிவல் இங்கே டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ, அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி எல்லாருக்கும். ஹாப்பி தீபாவளி.